السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، أنه هو أحيا وأمات. صدق الله العظيم. قال الله تعالى أيضا: الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. எல்லா சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோன்றல்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். சென்ற வாரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான அங்கமாக இருக்கக்கூடிய மரணத்தை பற்றி பல செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய வரிசையிலே இன்றும் சில செய்திகளை நாம் பார்க்க போகின்றோம். காரணம், நம்முடைய வாழ்க்கையில் மரணம் என்பது தவிர்க்க முடியாத, தப்பிக்க முடியாத ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். அந்த மரணத்தை முன்வைத்து மரணத்திற்கு முன்னால் பின்னால் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் இந்த சமுதாயம் பெற வேண்டியிருக்கின்றது. மரணத்தை பற்றிய தகவல்கள் கோடிக்கணக்கிலே அல்லாஹ் குரானிலேயும் ஹதீஸிலேயும் பதிவு செய்து கொடுக்கின்றார்கள். குரானிலே நிறைய வசனங்கள் மரணத்திற்கு முன்னால் மரணத்திற்கு பின்னால் என்று ஒரு விதிமுறையிட்டு அதற்காக நிறைய பாடங்களை நமக்கு அல்லாஹ் கற்றுத் தருகின்றான். கண்மணி நாயகம் ஈருலகத் தென்றல் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில நமக்கு நிறைய செய்திகளை மரணத்தின் மூலியமாக நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அவற்றை முழுமையாக விளங்கி நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, சென்ற வாரத்திலே நாம் சில செய்திகளை பார்த்தோம். இந்த உலகத்திலே மரணத்தை வேண்டுபவர்கள் இரண்டு வகை உண்டு.
நல்லவர்களும் உண்டு, கெட்டவர்களும் உண்டு. இந்த உலகத்திலே மரணத்தை கேட்பவர்கள், எனக்கு மரணத்தை கொடுத்து விட்டால் நன்றாக இருக்குமே என்று கேட்பவர்கள் இரண்டு வகை. அதில் ஒன்று, துன்பத்தால் கஷ்டத்தால் சிரமம் சோதனைகள் எல்லாம் ஏற்பட்டு வேதனையை தாங்க முடியாமல் அந்த சோதனையிலிருந்து தப்பிப்பதற்காக, தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக மரணம் வந்துவிட்டால் நன்றாக இருக்குமே என்று மரணத்தை கேட்பவர்கள் உண்டு. அதிலே பல வரிசைகளை நாம் பார்த்தோம், பல தரங்கள் உண்டு. அப்படி மரணத்தை கேட்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான அல்லாஹுடைய அருட்கொடைகளை எல்லாம் அனுபவித்துவிட்டு கடைசியாக வயதான காலத்திலே இனி இருந்து என்ன பயன், நாம் போய்விட்டால் நன்றாக இருக்குமே என்று மரணத்தை வேண்டுபவர்களும் உண்டு. தங்களுடைய குழந்தைகள் தங்களை சரியாக கவனிக்காமல் தங்களை அந்தோவென்று விட்டுவிட்டு உணவிற்காக, இருப்பிடத்திற்காக, இந்த உலகத்தில் வாழ்வதற்காக மிகுந்த சிரமத்தை ஏற்படக்கூடிய வயோதிகர்கள், பெற்றோர்கள் கடைசி காலத்திலே இப்படிப்பட்ட பிள்ளையை பெற்றதற்கு நான் என்றைக்காவது போய் சேர்ந்திருந்தால் நன்றாக இருக்குமே என்று வேதனையில் துடித்துக் கொண்டு மரணத்தை வேண்டுபவர்களும் உண்டு. சங்கைக்குரியவர்களே, மரணத்தை நாம் ஆசைப்படுவது இந்த உலகத்தில் மிக மிக குறைவாகத்தான் மக்கள் இருக்கின்றார்கள். மரணத்தை கேட்பவர்கள் மிக குறைவு. இப்படி வேதனையிலும் கஷ்டங்களிலும் சிரமங்களிலும் அகப்பட்டு இதிலிருந்து தப்பிப்பதற்காக மட்டுமே மரணத்தை கேட்பவர்கள் சோதனையில் கேட்பவர்கள் தான். இன்னும் ஒரு செய்தியை நாம் பார்த்தோம். மரணத்தை நாம் வேண்டி விரும்பி அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ் எனக்கு மரணத்தை கொடுத்து விடு, மௌத்தை கொடுத்து விடு என்று நாம விரும்பி கேட்கக்கூடாது. அதே சமயத்திலே உலகத்தில் நாம் வாழும் காலகட்டத்திலே மரணம் நம்மை எதிர்நோக்கி வருகிறது என்று சொன்னால் அந்த மரணத்திற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றுதான் நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. மரணத்தை கேட்கக்கூடிய நேரத்திலே அந்த மரணத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய சில வரைமுறைகளையும் நாம் என்ன செய்யக்கூடாது, நம்முடைய கையிலே நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உதாரணத்திற்கு நாம் சொன்னோம், தற்கொலை என்பது கூடாது. மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்ட தடுக்கப்பட்ட ஒரு செயல்பாடு தற்கொலை, தன்னைத்தானே கொலை செய்து கொள்வது. அவர்கள் நரகவாசிகள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஹைபர் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, மிக உக்கிரமான போர். ஹைபர் போர் இஸ்லாமிய வரலாற்றிலே மிக முக்கியமான இடம் பெற்ற போர்களில் ஒன்று ஹைபர் போர். ஹைபர் போரை பற்றி சஹாபாக்கள் இப்படியும் எழுதுவார்கள், ஹைபர் போருக்கு முன்னால் சாப்பிடுவதற்கு ஒரு நேர உணவிற்கு கூட வழியில்லாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த சஹாபாக்கள் தோழர்கள் எல்லாம் ஹைபர் போருக்கு பிறகு பட்டு துணியில் மூக்கு சிந்தக்கூடிய அளவிற்கு செல்வத்தை பெறக்கூடிய நசீபை பெற்றார்கள் என்று எழுதுவார்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அவர்கள் அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய திண்ணை தோழர்களில் ஒருவர்.
பல நாட்கள் சாப்பிடுவதற்கு ஒன்றுமே கிடைக்காது திண்ணை தோழர்களுக்கு. மதீனாவின் முற்றத்திலே வீற்றிருப்பார்கள், படுத்து கிடப்பார்கள், பசியிலே பட்டினியிலே வாடிக்கொண்டிருப்பார்கள், மயங்கி போய் கீழே விழுந்து கிடப்பார்கள் பல நாட்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் ஹைபர் போருக்கு பிறகு அழுது கொண்டே சொன்னார்களாம், ஹைபர் போருக்கு முன்னால் ஒரு நேர உணவிற்கு கூட ஒரே ஒரு பேரித்தம்பழத்தை நான் பெறுவதற்கு பல நாட்கள் பட்டினி கடந்துள்ளேன். ஒரே ஒரு பேரித்தம்பழம் கூட கிடைக்காது. பசியிலே பட்டினியிலே நாங்கள் வாடிக்கொண்டிருப்போம். ஆனால் அல்லாஹ் இப்பொழுது இந்த ஹைபர் போருக்கு பிறகு எங்களுக்கு கனிமத் என்று சொல்லக்கூடிய அந்த பொருட்களை எல்லாம் பொருளாதாரத்தை கொடுத்து பட்டு துணியில் மூக்கு சிந்தக்கூடிய அளவிற்கு எங்களை உயர்த்திருக்கின்றான். பிற மக்களுக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு எங்களுக்கு செல்வத்தையும் பொருளாதாரத்தையும் வசதியையும் அல்லாஹ் வழங்கியிருக்கின்றானே என்று நினைத்து அழுவார்களாம். அந்த அளவிற்கு ஹைபர் போர் என்பது மிக உக்கிரமான ஒரு போர். பல நபர்களை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டிய போர். அந்த போரிலே ஒருவர் வீர தீரத்தோடு சஹாபாக்களுடைய அணியிலிருந்து எதிரிகளை பார்த்து போரிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மிக வீரதீரமாக எதிரிகளுடைய கூட்டத்திற்குள்ளே நுழைந்து நிறைய நபர்களுக்கு மத்தியிலே போர் செய்து கொண்டிருக்கின்றார். அவர்களை பார்த்து சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். இவர் எவ்வளவு பெரிய அற்புதமான பெரும் மாவீரராக இருக்கின்றார், இவ்வளவு கூட்டத்திற்கிடையிலே நுழைந்து போரிட்டுக் கொண்டிருக்கின்றார், இவர் கண்டிப்பாக சொர்க்கவாசியாகத்தான் இருக்கும் என்று சஹாபாக்கள் பேசிக்கொள்ள கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காதிலே இந்த செய்தி வந்து சேர பெருமானார் சொன்னார்கள், அவர் நரகவாசி என்று சொன்னார்கள். சங்கைக்குரியவர்களே, இஸ்லாத்திற்காக யார் வீர தீரத்தோடு போர் செய்கின்றார்களோ அவர்களை பார்த்து, அந்த சஹாபியை பார்த்து பெருமானார் சொன்னார்கள், அவர் நரகவாசி என்று சொன்னார்கள். ஆனால் மற்ற மக்கள் வெளிரங்கத்தை பார்த்து சொன்னார்கள், அவர் சொர்க்கவாசி என்று. சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இவ்வளவு வீரத்தீரத்தோடு போரிட்டுக் கொண்டிருக்கின்றார், எவ்வளவு அற்புதமான ஒரு நன்மையை அவர் பெற்றுக் கொண்டிருக்கின்றார், நீங்கள் அவரை பார்த்து நரகவாசி என்று சொல்வதற்குரிய காரணம் என்ன என்று பெருமானாரிடத்திலே நபித்தோழர்கள் கேட்டபொழுது பெருமானார், வெயிட் பண்ணுங்க, பொறுங்கள், பொறுமையாக இருங்கள், போர் முடியட்டும் விளக்கம் சொல்கின்றேன் என்று பெருமானார் சொல்ல, போர் முடியும் தருவாயிலே அந்த வீரத்தீரத்தோடு போர் செய்த அந்த நபர் ஒரு எதிரி அவருடைய கையை வெட்டுகின்றார். வாள் கையிலே பட்டு கை பீந்து அருந்து கீழே தொங்குகின்றது. வேதனை கடுமையாகின்றது. அந்த வேதனையை தாங்க முடியாமல் ஒரு கத்தியை எடுத்து தன்னைத்தானே குத்திக் கொண்டு செத்து போகின்றார், இறந்து போகின்றார். பெருமானார் சொன்னார்கள், இதற்குத்தான் நான் சொன்னேன், ஒரு மனிதன் தன்னை தானே தற்கொலை செய்து கொள்வது கண்டிப்பாக அவன் நரகத்திற்கு செல்வதற்குரிய மிக முக்கியமான காரணமாக அது அமைந்துவிடும், அவன் நரகவாசி என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே எத்தனை நபர்கள் இந்த தவறை செய்து கொண்டிருக்கின்றோம். சின்ன சின்ன பிரச்சனைகள், தீர்வுகள் இல்லாத பிரச்சனைகளை உலகத்தில் அல்லாஹ் தருவது கிடையாது. கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், மற்ற எந்த விதமான கஷ்டங்களாக சோதனைகளாக இருந்தாலும் அதற்கு ஒரு விடிவு காலத்தை அல்லாஹ் வைத்திருப்பான். நாம் தான் தேடி செல்வது கிடையாது.
ஒரு சிரமத்தை ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் வழங்குகின்றான் என்று சொன்னால் இரண்டு விதமான சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுப்பேன் என்று குர்ஆனிலே இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா வ இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா என்று இரண்டு தடவை அல்லாஹ் சொல்கின்றான். ஒரு கஷ்டத்திற்கு பிறகு ஒரு நன்மையை, நல்லதை உங்களுக்கு தருவேன், லேசை நான் தருவேன். ஒரு சிரமத்திற்கு பிறகு ஒரு சந்தோஷத்தை நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் இரண்டு தடவை சொல்கின்றான். முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் தருவார்கள், ஒரு சோதனையை அல்லாஹ் கொடுத்து விட்டால் இரண்டு விதமான சந்தோஷத்தை ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுப்பான். எத்தனையோ வரலாறுகளை நாம் பார்க்க முடியும். சங்கைக்குள்ளே அது போன்று உலகத்திலே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே நிறைய கஷ்டங்கள், சிரமங்கள், சோதனைகள், கடன்கள் எல்லாம் வந்துவிட்டால் அதிலிருந்து நாம் வெளிப்படுவதற்கு மார்க்கம் சொல்லக்கூடிய வழியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டுமே தவிர தன்னைத்தானே கொலை செய்து கொண்டு தற்கொலை என்ற மிகப்பெரிய பாவத்தை செய்வது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடுவதும் தற்கொலைக்கு சமமானது என்று நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட விஷயங்களையும் நாம் செய்து கொள்ளக்கூடாது. ஆரோக்கிய குறைவு ஏற்படுத்தக்கூடிய உணவுகளாக இருக்கட்டும், வாழ்க்கை நெறிமுறைகளாக இருக்கட்டும், எந்த விதமான நடைமுறைகளும் நம்முடைய வாழ்க்கைக்கு, உடல் ஆரோக்கியத்திற்கு கெடுதலை அது உருவாக்கக்கூடாது. ஆரோக்கிய குறைவு ஏற்படுத்தக்கூடாது. ஆரோக்கியத்தை மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளையும் உணவுகளையும் மற்ற நிலைகளிலும் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகின்றது. சங்கைக்குருவிலே இப்படி ஒரு வகையினர் மரணத்தை தாங்களால் கையில் எடுத்துக்கொண்டு தனக்குத்தானே மரணத்தை தேடிக்கொள்பவர்கள், தனக்கு மரணம் வேண்டும், யா அல்லாஹ் என்னை மௌத்தாக்கிவிடு என்று கேட்பதும் கூடாது என்று மார்க்கம் வன்மையாக கண்டித்து சொல்லுகின்றது. அதே சமயத்திலே மரணத்தை கேட்பவர்களில் இரண்டாவது வகையினர் உலகத்திலே நல்ல அமல்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், நல்லடியார்கள், சாலிஹின்கள், முத்தகீன்கள், இறை நேச செல்வர்கள், நபிமார்கள். இவர்களெல்லாம் மரணத்தை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். மரணத்தை அவர்கள் கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த நிலையிலே மரணத்தை வேண்டுபவர்கள் வேண்டக்கூடிய நிலையிலே இருக்கலாம் என்று மார்க்கம் சொல்லித் தருகின்றது. எதற்காக என்று சொன்னால் லிகா அல்லாஹ், அல்லாஹ்வை சந்திப்பதற்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று அல்லாஹ்வை சந்திப்பதற்காக மரணத்தை வேண்டுபவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. நபிமார்களிலே நிறைய நபிமார்களை நாம் பார்க்கலாம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போன்ற நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து கொடுப்பான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மரண தருவாயிலே இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தர, உங்களுடைய ரூஹை கைப்பற்ற வந்திருக்கின்றேன் என்று சொல்ல, நான் இன்னும் சிறிது காலம் வாழலாம் என்று ஆசைப்படுகின்றேன் என்று சொல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல, இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதை போய் சொல்ல, அல்லாஹ் சொல்லி அனுப்பினான், ஒரு நண்பன் தன்னுடைய நண்பனை பார்ப்பதற்கு ஆசைப்படுவானா, விரும்ப மாட்டானா, வெறுப்பானா என்று நீங்கள் அவரிடத்தில் கேளுங்கள் என்று சொல்லி அனுப்ப, இதை வந்து சொல்ல, என்னுடைய நண்பனாகிய அல்லாஹ் என்னை பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நான் எதற்கு இருக்க வேண்டும், என்னுடைய உயிரை நீங்கள் கைப்பற்றிக் கொள்ளுங்கள் என்று தன்னுடைய ரூஹை கொடுத்ததாக வரலாறுகளை பார்க்க முடியும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மரணத்தின் நேரத்திலே அல்லாஹும்ம ரஃபீக்கல் ஆலா, உயர்ந்த ரஃபீக், நண்பனாக இருக்கக்கூடிய, தோழனாக இருக்கக்கூடிய, மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ரப்புடையத்திலே நான் செல்வதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் பார்க்க முடியும். ஆக சங்கைக்குரியவர்களே, எத்தனையோ நபிமார்களுடைய, வலிமார்களுடைய, இறைநேச செல்வர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் பார்க்கலாம். நாம் துஆ கேட்கின்ற உலகத்திலே நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? நீடித்த வாழ்க்கை, நீடித்த ஆயுள், நீண்ட ஆயுள் வேண்டும், நிறைவான செல்வம் வேண்டும், நிறைவான குழந்தை பாக்கியங்கள் வேண்டும், வாழ்க்கையை நான் நன்றாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் துஆ செய்கின்றோம். நம்முடைய மரணம் நல்ல மரணமாக, நல்ல முடிவாக நம்முடைய மரணம் இருக்க வேண்டும் என்று துஆ செய்பவர்கள் மிக மிக குறைவாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல மரணங்கள் எப்படி இருக்க வேண்டும், அதற்குரிய அடையாளங்கள் என்ன என்பதை பற்றியும் நாம் சென்ற வாரத்திலே நாம் எழுத்தி சொன்னோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட நிறைந்த அற்புதமான சாலிகான நல்ல மரணத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அன்பு தோழர்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக மட்டுமே மரணத்தை விரும்புவார்கள். சஹாபாக்குடைய வரலாறுகளை லட்சக்கணக்கிலே நாம் பார்க்கலாம். நிறைய சஹாபாக்களுடைய வரலாறுகள். எந்த சஹாபியும் தன்னுடைய வாழ்க்கையிலே இந்த உலகத்திலிருந்து நான் கஷ்டத்தை சிரமத்தை அனுபவித்த பிறகு அதற்கு பிறகு மரணம் என்று கேட்பவர்கள் யாரும் இல்லை. மாறாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மரணத்தை கேட்பவர்களாக விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். துஆ செய்தார்கள். எப்படி துஆ செய்தார்கள்? அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது போர்க்களத்திலே அவர்கள் துஆ செய்கின்றார்கள். உஹது போர்க்களத்திற்கு முன்னால் அவர்களும் அவருடைய அன்பு தோழர் இன்னொரு சஹாபியும் துஆ செய்கின்றார்கள். அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய இன்னொரு நண்பர், உற்ற நண்பர், இருவரும் முந்தைய போர்க்களத்திலே போர்க்களத்திற்கு முன்னால் முதல் நாள் இரவு துஆ செய்கின்றார்கள். நாளை நடக்கக்கூடிய போரிலே யா அல்லாஹ், என் நான் வீரதீரமாக போரிட்டு எதிரிகளால் நான் தாக்கப்பட்டு இறக்கப்பட்டு என்னுடைய உயிர் போன பிறகு என்னுடைய உடல் சின்ன பின்னமாகி நான் இரத்த கலவையோடு உலகத்தில் அந்த போர்க்களத்திலே நான் ஷஹீதுடைய அந்தஸ்தை, உயிர் தியாகத்துடைய அந்தஸ்தை நான் பெற வேண்டும் என்று அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ செய்கின்றார்கள். அவருடைய இன்னொரு தோழர் ஆமீன் சொல்கின்றார். அவர் துஆ செய்கின்றார்கள், இந்த போர்க்களத்திலே நான் வீரத்தீரத்தோடு போரிட வேண்டும், அதிலே நாங்கள் வெற்றியும் பெற வேண்டும். பல நாட்கள் நான் ஹயாத்தாக இருந்து இந்த இஸ்லாத்திற்காக நான் என்னுடைய வீர தீரத்தை நான் செயல்படுத்தக்கூடியவனாக நான் இருக்க வேண்டும், நிறைய வெற்றிகளை நாம் பெற வேண்டும் என்று அவர் துஆ செய்ய இவர் ஆமீன் என்று சொல்கின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, நிறைய உதாரணங்கள். கூட்டு துவா கூடாது என்று இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய சகோதரர்கள். அல்லாஹ் அவர்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. அவருடைய தொல்லைகள் துன்பங்களிலிருந்தும் குழப்பங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். சஹாபாக்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் துஆ செய்து கொள்கின்றார்கள். ஒருவர் ஆமீன் சொல்கின்றார், ஒருவர் துஆ செய்கின்றார். அந்த போர் முடிந்து உஹது போர்க்களத்திற்கு பிறகு சஹாபாக்கள் யார் யார் இறந்து விட்டார்கள் என்று ஷஹீதாக்கப்பட்ட அந்த உடல் சடலங்களை பார்த்துவிட்டு வரும்படி பெருமானார் சஹாபாக்களை அனுப்பி வைக்க ஒவ்வொருவராக தேடிக்கொண்டே செல்கின்றார்கள். இறந்த சஹாபாக்கள் ஒவ்வொருத்தருடைய பெயர்களையும் சொல்லி சொல்லி தேடிக்கொண்டே வருகின்றார்கள். தேடி தேடி எடுத்துக்கொண்டே வரும் பொழுது ஒரு உடல் குற்றுயிரும் கொலையிலுமாக சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட இரத்த காயங்களோடு வெட்டுக்காயங்களோடு ஒரு உடல் கிடக்கின்றது. சின்ன பின்னமாகி அடையாளம் தெரியவில்லை. அவர்கள் அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்குமோ என்று சஹாபாக்களுக்கு சந்தேகம். அவருடைய சகோதரியை அழைத்து சகோதரியை அழைத்து அடையாளம் காட்டச் சொன்னார்கள். அவருடைய விரலிலே ஒரு தழும்பு ஒன்று இருந்தது. கை விரலிலே ஒரு தழும்பு. அந்த தழும்பை கண்டு சொன்னார்கள், இவர் என்னுடைய சகோதரர் தான், அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் என்பவர் இவர்தான் என்று அடையாளம் காட்டினார்கள் அவருடைய சகோதரி என்று சொன்னால் அவருடைய துஆ எந்த அளவிற்கு அவர்களுடைய மரணம் இருக்க வேண்டும் என்று அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹ் அதை அப்படியே அவர்களுக்கு வழங்கினான். இன்றைக்கு நாம் எல்லாம் எப்படி துஆ செய்து கொண்டிருக்கின்றோம்? சங்கைக்குரிய உலகத்தில் வாழும் காலகட்டங்களிலே நல்ல மரணங்கள் வேண்டும் என்று நாம் துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த உலகத்திலே மரணம் என்பது ஒரு சோதனை களமாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து கொடுக்கின்றான் அல்லவா. உங்களிலே யார் நல்ல அமல்களையும் தீய அமல்களையும் செய்பவர்களாக இருக்கின்றீர்கள், நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று உங்களை சோதித்து பார்ப்பதற்காக உங்களுக்கு நான் உலகத்திலே ஹயாத்தையும் உயிரையும் மரணத்தையும் நான் தருகின்றேன் என்று படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சங்கைக்குரியவர்களே, மரணத்தை நாம் பார்க்கும் பொழுது அந்த மரணத்தின் மூலியமாக நாம் பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. இன்னும் பார்க்கக்கூடிய நேரத்திலே நாம் உலகத்திலே தேர்வு எக்ஸாம் எழுதிவிட்டு அந்த எக்ஸாமுடைய ரிசல்ட் வரக்கூடிய நேரத்திலே எவ்வளவு எதிர்பார்ப்போடு நாம் காத்துக் கொண்டிருப்போம். அதுபோல மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கையின் வெற்றியிலே வெற்றி தோல்வி எப்படி என்பதை மரணம்தான் நிச்சயிக்கின்றது. அந்த மரணத்தை எதிர்கொள்ளக்கூடிய நேரத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு அழகான வழிமுறைகளை மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகின்றது. இன்னும் ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம் சங்கைக்குரியவர்களே, உலகத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன துன்யா சிஜ்னுல் முஃமினி வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த துன்யா உலகம் இருக்கின்றதே முஃமின்களுக்கு சிறைச்சாலை போன்று, காபிர்களுக்கு சொர்க்கத்தை போன்று என்று சொன்னார்கள் பெருமானார். உலகத்தில் நாம் வாழும் காலகட்டங்களிலே ஒரு வரைமுறையோடு ஒரு நடைமுறையோடு கட்டுப்பாட்டோடு தான் இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. இன்னும் பெருமானார் சொன்னார்கள், மூத்து கபல அன் தமூத்து என்று பெருமானார் சொன்னார்கள். நீ மரணமாவதற்கு முன்னால் மரணமாகிக் கொள் என்று பெருமானார் சொன்னார்கள். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் தரக்கூடிய முஹத்திஸீன்கள் சொல்லுவார்கள், மரணத்தை நாம் எதிர்கொள்வதற்கு முன்னால் மரணமானதை போன்று நாம் இந்த உலகத்திலே வாழ்க்கையை நடத்துவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லித் தருவார்கள். சங்கிக்குரல் இந்த உலகத்திலே மரணத்திற்கு பிறகு எந்த ஒரு நல்ல அமல்களையும் தீய அமல்களையும் ஒரு மனிதன் செய்ய முடியாது. ஒரு அரபு கதையை எழுதுவார்கள் நூலிலே. ஒருவன் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியாகி தன்னுடைய நண்பனை சந்தித்து விட்டு அவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பயணத்திற்காக ஒருவன் செல்கின்றான். செல்லும் பொழுது தான் வளர்த்து வரக்கூடிய கிளியை பார்த்து கேட்கின்றான், உன்னுடைய இனத்தை நான் அந்த நாட்டிலே கண்டால் அவர்களுக்கு என்ன சொல்வது, நீ ஏதாவது செய்தியை சொல்கின்றாயா என்று சொல்லும் பொழுது அந்த கிளி சொல்லி அனுப்பியதான், என்னுடைய இனத்தை நீ கண்டால், என்னுடைய இனத்தில் யாரை கண்டாலும் அவர்களுக்கு என்னுடைய சலாத்தை சொல், என்னுடைய சலாத்தை நீ அவர்களுக்கு சொல் என்று கிளி சொல்லி அனுப்பியது. இந்த மனிதனும் செல்கின்றான். வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே அந்த கிளி இனத்தை பார்த்து சொல்கின்றான், உன்னுடைய இனத்தை உன்னுடைய இனத்தை சார்ந்த ஒரு கிளியை நான் வீட்டில் வளர்த்து வருகின்றேன், அந்த கிளி உனக்கு சலாம் சொல்லி அனுப்பியது. சலாத்தை கேட்ட உடனே அந்த கிளி மயக்கம் போட்டு கீழே விழுந்து விடுகின்றது. மயக்கம் போட்டு கீழே விழுந்து விட மயக்கமுற்ற கிளியை வெளியே எடுத்து விடுகின்றார்கள். அது பறந்து சென்று விடுகின்றது. அந்த கிளி மீண்டும் மயக்கம் போடுவதற்கு முன்னால் சொன்னது, அதே போல நீ உன்னுடைய கிளியை பார்க்கும் பொழுது என்னுடைய சலாத்தை நீ சொல்லிவிடு என்று சொல்லிவிட்டுத்தான் மயக்கம் அடைந்தது என்று எழுதுவார்கள். அதே போல அந்த மனிதன் தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வந்த பிறகு தன்னுடைய கிளியை பார்த்து, நான் போய் உன்னுடைய சலாத்தை சொன்னேன், உனக்கு பதில் சலாம் சொல்ல சொல்லி சொல்லிவிட்டு அது மயக்கம் அடைந்து கீழே விழுந்தது என்று சொல்லும் பொழுது அந்த கிளி சொன்னதாம், நான் இந்த உலகத்திலிருந்து இந்த கூண்டிலிருந்து தப்பிப்பதற்குரிய வழியை எப்படி தப்பிப்பது என்ற வழியை நான் சொல்லி அனுப்பினேன். அதே போல அது என்ன செய்தது, எனக்கு அதை செயல்முறையாக செய்து காண்பித்து உன்னிடத்தில் அனுப்பியிருக்கின்றது. அதனால் பதில் சலாம் சொல்லிவிட்டு அது மயக்கம் மட்டும் கீழே விழுந்தது, அதனால் அது வெளியாகிவிட்டது, விடுதலையாகிவிட்டது, கூண்டிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு விட்டது. அந்த செய்தியை அது எனக்கு சொல்லி அனுப்பியிருக்கின்றது. இந்த கூண்டிலிருந்து நான் எப்படி தப்பிப்பது என்ற அழகான வழிமுறையை என்னுடைய இனம் எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்று கிளி பேசிக் கொண்டதாக அரபு கதையிலே எழுதுவார்கள் சங்கிக்குருளே. இந்த உலகத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சுட்டிக்காட்டியே நமக்கு சொல்கின்றார்கள், உலகத்தில் வாழும் காலகட்டத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்று அழகான வழிமுறையை இந்த குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு கற்றுத் தருகின்றது. அதை முழுமையாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இன்னும் வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம், இந்த உலகத்திலே எவ்வளவு பெரிய செல்வந்தராக பணக்காரராக உலகத்தில் வாழ்ந்தாலும், உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய நிலையை அல்லாஹ் வழங்கினாலும், கடைசியில் இந்த உலகத்தை விட்டு மரணிக்கும் நேரத்திலே கையில் எதுவும் கொண்டு செல்லாமல் தான் அவர் மரணிப்பார். மரணத்தின் நேரத்திலே எதையும் கொண்டு செல்ல முடியாது என்ற அழகான பாடத்தையும் குர்ஆன் நமக்கு அழகாக கற்றுத் தருகின்றது. உலகத்தை ஆண்ட அரசர்களிலே, உலகத்தையே ஆண்ட அகிலத்தை ஆண்ட அரச பெருமக்களிலே முஸ்லிம்கள் இரண்டு நபர்கள் என்று நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம். அதிலே ஒருவர் நபியாகவும் இருந்தார், ஒருவர் வலியாக இறைநேசராக இருந்தார்கள். சிக்கந்தர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தையே ஆண்ட வலிமார்களில் ஒருவர்.
அவர்கள் தன்னுடைய மரணத்தின் நேரத்திலே துல்கர்னைன் என்று சொன்னால் கிழக்கு மேற்கை முழுக்க ஆட்சி செய்த மிகப்பெரிய ஆட்சியாளர். அப்படிப்பட்ட அந்த ஆட்சியாளர் தன்னுடைய மரணத்திற்கு பிறகு தன்னுடைய ஜனாசாவை சந்தாக்கிலே கொண்டு செல்லக்கூடிய நேரத்திலே இரண்டு கையையும் வெளியே எடுத்துவிட்டு நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். காரணம், இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய பேரரசனாக நான் உலகத்தில் வாழ்ந்திருந்தாலும், பெரிய மன்னனாக வாழ்ந்திருந்தாலும் மரணத்திற்கு பிறகு எதையும் நான் கொண்டு செல்லவில்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நீங்கள் என்னுடைய கைகளை சந்தாக்குக்கு வெளியிலே விட்டுச் செல்லுங்கள் என்பதாக சொன்னார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. சங்கிக்குருவிலே இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பாடத்தை சிக்கந்தர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரிடத்தில் கற்றுக்கொண்டார்கள்? உலகத்திலே மரணத்திற்கு பிறகு எதையும் யாரும் கொண்டு செல்ல முடியாது. நமக்கென்று ஒரு ஆறடி நிலம், நாம் அணிந்திருக்கக்கூடிய அந்த கஃன் துணி, வெள்ளை ஆடை, கலர் ஆடையிலே அணிய முடியாது. நாம் விரும்பும் ஆடையெல்லாம் நமக்கு அணிவிக்க மாட்டார்கள். நாம் விரும்பும் பெயர்கள் எல்லாம் நமக்கு சொல்லி அழைக்க மாட்டார்கள். மௌத்தாகிவிட்டால் மையித்து, ஜனாசா என்பதாகத்தான் பெயர் சொல்லுவார்கள். எவ்வளவு அழகான பெயர்களை வைத்திருந்தாலும் அந்த பெயர்கள் எல்லாம் மாற்றப்பட்டு மையித் என்பதாக அழைக்கப்படும். நாம் உலகத்தில் எவ்வளவு உயர்தரமான கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய ஆடைகளை நாம் அணிந்திருந்தாலும் கடைசியிலே நாம் அணியப் போவது கஃன் துணிதான். ஆக மட்டமான துணி. அந்த துணியைத்தான் அணிவித்து நம்மை கபருக்குள்ளே அடக்கம் செய்வார்கள். சங்கிக்குள்ளே நாம் விளங்க வேண்டும். இவ்வளவு அற்புதமான ஒரு பாடத்தை, படிப்பினையை சிக்கந்தர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரிடத்தில் கற்றார்கள் என்று வரலாறு சொல்கின்றது. அவர்கள் ஒரு நாயிடத்திலே தான் அந்த பாடத்தை கற்றார்கள். நாயுடைய குணங்களை நாம் பார்க்கும் பொழுது அது தனக்கென்று ஒரு இடத்தை முழுமையாக வைத்துக் கொள்ளாது, இடம் மாறிக்கொண்டே இருக்கும். தனக்கென்று எதையும் சேமித்து வைத்துக் கொள்ளாது, சேர்த்து வைத்துக் கொள்ளாது. மௌத்தா போனா முடிஞ்சு போச்சு. இது நாய் மட்டுமல்ல, நிறைய உயிரினங்கள், உலகத்திலே வாழும் ஐந்தறிவு படைத்த உயிரினங்கள் எல்லாம் நமக்கு மிகப்பெரிய பாடங்களை தந்து கொண்டிருக்கின்றது. சங்கிக்குருவலே, இந்த உலகத்தில் நாம் வாழும் காலகட்டங்களிலே எவ்வளவு இன்பங்களை நாம் அனுபவித்தாலும் கடைசியிலே நாம் கொண்டு போவது எதுவும் கிடையாது. ஆனால் அந்த மரணத்திற்கு முன்னால், மரணத்திற்கு பிறகுள்ள நீண்ட நெடிய அந்த வாழ்க்கைக்காக, கபருடைய வாழ்க்கை, மரணத்திற்கு கபருடைய வாழ்க்கைக்கு பிறகு வரக்கூடிய மறு உலக வாழ்க்கைக்காக நம்மை தயார்படுத்தி அதற்கு தேவையான நன்மையான காரியங்களை உலகத்தில் நாம் செய்து கொள்ள வேண்டும் என்றுதான் நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. இன்னும் பார்க்கின்றோம் சங்கிக்குருளே, ஹதரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மரணத்துடைய இறுதி தருவாயில் இருக்கும் பொழுது அவர்கள் தேம்பி தேம்பி அழுகின்றார்கள். சங்கிக்குருவலே, அவருடைய மக்கள் எல்லாம் அழுகின்றார்கள், அவருடைய குடும்பத்தார்கள் அழுகின்றார்கள், பிலால் ரலியல்லாஹு அவர்களும் அழுகின்றார்கள். அவர்கள் கேட்கின்றார்கள், பிலால் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து மக்கள் கேட்கின்றார்கள், நாங்கள் எல்லாம் நீங்கள் எல்லாம் மௌத்தா போக போகிறீங்க, மரணத்தை தழுவ போகின்றீர்கள் என்பதற்காக கவலையோடு நாங்கள் அழுகின்றோம். உங்களை விட்டு பிரியும் அந்த பிரிவை தாங்க முடியாமல் நாங்கள் அழுது கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீங்க ஏன் அழுகுறீங்க? நீங்கள் யார்? முஅத்தினுல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமானாருடைய மோதினாராக முஅத்தினாக வாங்க சொல்லக்கூடிய அற்புதமான பொறுப்பை ஏற்றவர்கள்.
அவ்வளவு அற்புதமான நிலையை பெற்று நீங்கள் ஏன் அழுது கொண்டிருக்கின்றீர்கள்? பிலால் ரலியல்லாஹு அவர்கள் தேம்பி தேம்பி அழுது கொண்டே சொன்னார்களாம், நான் நான் கவலையிலே அழுகவில்லை, மாறாக என்னுடைய தலைவர் சையீதனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொர்க்கத்தில் பார்க்க போகின்றேன் என்ற ஆசை எனக்கு உண்டு, நம்பிக்கை உண்டு. அந்த சந்தோஷத்தை தாங்க முடியாமல் நான் ஆனந்த கண்ணீர் வடிக்கின்றேன். ஆனால் அதே சமயத்திலே என்னுடைய தலைவரை பெருமானாரை பார்க்கும் செல்லும் நேரத்திலே அவர்களுக்கு நான் காணிக்கை கொண்டு செல்ல வேண்டுமே, என்னிடத்தில் என்ன இருக்கின்றது? ஒன்றுமே இல்லாமல் நான் வெறும் கையாக செல்கின்றேனே, என்னுடைய பெருமானாரை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நான் அள்ளி கொடுப்பதற்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லையே என்ற கவலையிலே நான் அழுது கொண்டிருக்கின்றேன் என்று ஹதரத் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் விளக்கம் சொன்னார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. சங்கீத் இந்த உலகத்திலே நல்லவர்களுக்கு அல்லாஹ் சாலிஹீன்களுக்கு மரணத்தை எந்த நிலையில் தருகின்றான்? நல்ல அமல்கள் செய்து செய்து அவர்கள் அதிலேயே அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து அவர்களுக்கு ஓய்வை அல்லாஹ் தருகின்றான். அதே சமயத்திலே தீயவர்களுக்கு மரணத்தை அல்லாஹ் தருகின்றான். எப்படிப்பட்ட நிலையில் அவர்களிடமிருந்து மற்றவர்களுக்கு ஓய்வையும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் வழங்குகின்றான். போனால் போய் தொலையட்டும் என்பதாக கெட்டவர்களை தீயவர்களை திட்டி தீர்த்து அவர்களை வழி அனுப்பக்கூடிய சமுதாயமாகவும் நம்முடைய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னும் பல செய்திகளை மரணம் நமக்கு பாடங்களாக படிப்பினைகளாக கற்றுத் தருகின்றது. அவற்றையெல்லாம் முழுமையாக அறிந்து நம்முடைய வாழ்க்கையில் அந்த மரணத்தை கொண்டு நிறைய மாற்றங்களையும் படிப்பினைகளையும் பாடங்களையும் பெற வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருத்தத்திற்கும் நெருக்கத்திற்கும் நாயகத்துடைய பரிந்துரைக்கும் உரியவர்களாக ஆகும் தகுதியை பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக ஒற்றுமையாக உறவுகளை எல்லாம் அனாதிகளை எல்லாம் நம்முடைய குடும்பத்தார்களை அரவணைத்தவர்களாக ஆதரித்தவர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை சோதனைகள் கஷ்டங்கள் சிரமங்களிலிருந்தும் அதே சமயத்திலே வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் கஷ்டங்கள் கடன்களிலிருந்தும் பிறரிடம் கையேந்தாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் மரணத்தின் நேரத்திலே கலிமா தையிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் சொர்க்கத்திலே நம்முடைய தங்குமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம் ரூஹு பிரியும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. நம்முடைய கண்கள் மூடுவதற்கு முன்னால் காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரவுதாவை தியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. எதை கேட்கின்றோமோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே அமல் செய்யக்கூடிய உயர்ந்த நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.